நான் இந்த என்னுடைய ரெஸ்பான்ஸை மாற்றிக்கொள்வேன் அப்படிங்கிறத செய்யாத போதுதான் நாம கம்ப்ளைண்ட் பண்றோம், நாம பிளேம் பண்றோம். இது ரெண்டுமே பொறுப்பெடுக்காதவர்கள் செய்கிற வேலை. அடுத்தவங்க மேல பிளேம் பண்றது, அடுத்தவங்க மேல, கடவுள் மேல, தலையெழுத்து மேல, ஜாதகத்து மேல, கல்லு மேல, கோள்கள் மேல, ஏதாவது நம்மை விட்டு வெளியே உள்ள ஏதோ ஒன்று மேல, இது வந்து இந்த காலம் வந்து எனக்கு சரியில்லாத காலம், அதனாலதான் எனக்கு இப்படிலாம் நடக்குது, நான் இப்படியே தான் இருப்பேன். அந்த காலம் சரியாகும் போது எனக்கும் இந்த இவெண்ட் மாறும்போது என்னுடைய அவுட்கமும் மாறிடும் நம்ம நினைக்கிறோம். மாறவே மாறாது. ஸோ பொறுப்பு எடுக்கணும், எல்லா பிளேமையும் ஸ்டாப் பண்ணணும், பழி போடுறது, எதன் மேல பழி போடுறதையும் ஸ்டாப் பண்ணணும். மூணாவது முக்கியமானது, இந்த கம்ப்ளைண்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணணும். அப்பதான் நீங்க எதையாவது சுதந்திரித்துக் கொள்ள முடியும், உங்களுடைய வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணும்போது என்ன பண்றோம்னு சொல்லி சொன்னா, அந்த பிரச்சனைக்கு நமக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த பிரச்சனையில நான் ஒரு பகுதி இல்லை என்பதை நிரூபிக்க விரும்புகிறோம். ரெண்டாவது, நம்ம எதை கம்ப்ளைண்ட் பண்றோம்னு சொன்னா, இந்த உலகத்துல இந்த நாம என்ன குறை சொல்லுகிறோமோ அதை குறித்து நம்மால் எதையாவது செய்ய முடியும், அதை குறித்து தான் கம்ப்ளைண்ட் பண்றோம். அதை குறித்து யாரோ எதையோ செஞ்சிருப்பாங்க, அதை மாத்திருப்பாங்க, இன்னொரு மனுஷன் அதை மாத்திருப்பான், நம்ம மாத்த மாட்டோம். ஆனா அதை குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்போம். எதை குறித்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன்றோம்? நம்மளால எதுவுமே செய்ய முடியாத சில விஷயங்கள் இருக்குது, அதை குறித்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்றதே இல்லை. எக்ஸாம்பிள், பந்தை தூக்கி மேல போடுறோம், கீழே வருது, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னு ஒண்ணு இருக்கு, அதை குறித்து என்னைக்காவது நம்ம குறை சொல்லி இருக்கிறோமா? ஏன் தான் இந்த கடவுள் இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னு ஒண்ணு வச்சாரோ, நான் போடுற பந்தெல்லாம் கீழே வந்துருது அப்படின்னு சொல்லியிருக்கிறோமா? அப்படி சொல்லலை. ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், அப்படி சொல்றது நிமித்தமாக இது ஒண்ணும் மாற போறது இல்லை. அதனால நம்ம அதை குறித்து எந்த கவலையும் படுறது இல்லை. இன்னும் சொல்ல போனா அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். பந்து மேல போனா கீழே வரும்னு நமக்கு தெரிஞ்சதுனால ஒரு பேட்டை வச்சோ ஒரு ஷட்டில் வச்சோ ஏதோ அதை வந்து அல்லது கைகளை வைத்தோ அதை மறுபடியும் மறுபடியும் மேலே தூக்கி போட்டு அதை ரெண்டு டீமா பிரிச்சு வாலிபாலோ ஷட்டில் கார்க்கோ அதையே நமக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு நிறைய நன்மையான விஷயங்களை செஞ்சுக்கிறோம். ஆனா எதை குறித்து கம்ப்ளைண்ட் பண்றோம்னா என்ன அநியாயம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த விஷயத்தை நம்மால் மாற்ற முடியும், ஆனா அதை மாற்றுவதற்கு எந்த பொறுப்பும் எந்த வேலையும் செய்யாம அதை குறித்து குறை சொல்லி கொண்டிருக்கிறோம். ரெண்டாவது, இந்த கம்ப்ளைண்ட் பண்ணும்போதே இப்ப என்கிட்ட கொஞ்சம் தான் பணம் இருக்குது, அதை குறித்து நான் கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும், இன்னும் பணம் அங்க இருக்குது, எனக்கும் ஆசை இருக்குது இன்னும் நிறைய பணம் வேணும்னு, ஆனா நான் குறை சொல்றேன். ஏன் குறை சொல்றேன்? இன்னும் அதிகமான பணத்தை என்னிடத்துல கொண்டு வருவதற்கு சில ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கு. அந்த ரிஸ்கை நான் செய்ய விரும்பல.
நான் ஒரு முறை ட்ரெயின்ல போகும்போது எனக்கு எதிர்த்த மாதிரி ஒருத்தர் வந்து உட்கார்ந்தார். ரொம்ப கோபமா ரொம்ப சத்தமா பேசிக்கிட்டு வந்து உட்கார்ந்தாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா, டிடிஆர் வந்து அவருக்கு சீட்டை வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்து அவர் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்கறதுக்கு காசு கேட்டிருக்கிறார், லஞ்சம் கேட்டிருக்கிறார். ஸோ அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. எங்க பார்த்தாலும் லஞ்சம் தான், ஊழல் தான் அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டு வந்து உட்கார்ந்தார். அதாவது ஊழலை எதிர்த்து போராடுகிற ஒரு குரல்ல அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, 100 ரூபா கேட்டா பரவாயில்ல, 100 ரூபா கேட்டா பரவாயில்ல, 500 ரூபா கேட்கிறாரு அப்படின்னு சொன்னார். இப்ப ஒரு ஊழலுக்கு எதிர்த்துலாம் போராடல, அவரால் முடியாத அமௌண்ட்டை கேட்கிறாரு. 100 ரூபா கேட்டிருந்தா அவரால் முடியும், 500 ரூபா கேட்டா அவரால் முடியல. அதனால அவர் என்ன சொல்றாரு, இதுதான் நம்ம எல்லாரும் செய்யற ஒரு விஷயம், எதிர்த்து போராடுறோம், முறுமுறுக்கிறோம். என்னத்துக்கு முறுமுறுக்கிறோம்? அது என்னால அந்த ரிஸ்க் என்னால எடுக்க முடியல. அந்த ரிஸ்க் என்னால எடுக்க முடிஞ்சதுன்னு சொல்லி சொன்னா நான் அதை அப்பவுமே அந்த 500 ரூபாயை கொடுத்துட்டு அமைதியா வந்து உட்காந்துருப்பேன். ஆனா அந்த ரிஸ்க் எடுக்க முடியாததுனால என்னமோ பெரிய நாட்டுல ஊழல்ங்கிறது தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது, அதுக்கு விரோதமா நான் போராடுற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன். இதான் நம்முடைய, நீங்க வந்து நின்று பார்க்கணும். நம்முடைய வாழ்விலே நம்ம ஒவ்வொரு நாளும் பேசும்போதெல்லாம் நின்று அதே ரசிக்க பார்க்கணும். நான் சொன்னதை வச்சு பாருங்க, நான் எதுக்காக இந்த கம்ப்ளைண்ட் பண்றேன், நான் எதுக்காக இப்படி பேசுறேன், அதுல இருக்கிற நன்மை என்ன, அதுல இருக்கிற தீமை என்ன. நான் தீமையே பேசுவதில்லை, நான் நன்மை மாத்திரமே பேசுவேன், நான் பேசுகிறதெல்லாம் சரின்னா நீங்க அழகா இந்த பிரசங்கத்தை இதோட கூட கூட நிறுத்திக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பிரசங்கம் தேவையில்லை, நீங்க ரொம்ப நல்லவங்க. நாம பிரசங்கம் பண்றது இந்த ரெண்டையுமே செய்யறவங்க, நன்மையும் தீமையுமா இருக்கிறாங்க. நின்னு பாருங்க, பார்த்துட்டு நீங்க தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கணும் அப்படிங்கறது குறித்து பேசுறோம். அடுத்தது இந்த கம்ப்ளைண்ட்ல இருக்கிற மூன்றாவது பிரச்சனை என்னன்னா, எப்பொழுதுமே நாம யாருகிட்ட குறை சொல்லுவோம், யாருகிட்ட நம்மளுடைய அதிருப்திகளை வெளிப்படுத்துவோம் அப்படின்னா, யாரால அந்த அதிருப்திக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாதோ, we are always complaining to the wrong person. யாருகிட்ட கம்ப்ளைண்ட் பண்றோம்னா, இப்போ குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை என்ன, மனைவியை பத்தி குறை சொல்லுவாங்க. எங்க சொல்லுவாங்கன்னா, கம்பெனில கூட வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க சொல்லுவாங்க. கம்பெனில கூட வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே அங்க சொல்லுவாங்க. ஒரு கவுன்சிலர்கிட்ட போறோம், ஒரு மனநிலை மருத்துவர்கிட்ட போறோம், ஒரு குடும்ப ஆலோசகர்கிட்ட போறோம், அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றோம்னா ரைட்டு.
நான் என்னுடைய நெகட்டிவ் பாயிண்ட்லாம் சொல்றேன், அப்ப அவர் வந்து எனக்கு அதுல உள்ள பாசிட்டிவை காண்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது என்னுடைய மனைவியை கூப்பிட்டு அவங்க கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் போய் கம்பெனில கூட வேலை செய்யறவன்ட்ட சொல்றதுனால அவன் என்ன செய்ய போறான்? அவன் ஒரு குப்பை கூட மாதிரி நான் கொட்டுற குப்பையெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா உட்கார்ந்துருக்கலாம். அதே மாதிரி வீட்டுல வந்து கம்பெனியில் உள்ள பிரச்சனைகள் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டுல உள்ளவங்க என்ன செய்வாங்க? கம்பெனியில் உள்ள பிரச்சனை கேட்டு சரி சரி அப்படித்தான் நீங்க தான் கொஞ்சம் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அவர்களால் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு எதுவுமே செய்ய முடியாத நபர்கள் இடத்துல பிரச்சனைகள் குறித்து பேசுறோம். ஏன்னா எங்க ரிஸ்க் இல்லையோ அவங்க பேசுறோம். இப்ப மனைவி கிட்டே போய் எனக்கு திருப்தியா இல்ல, நான் வந்து இந்த வீட்டுல சந்தோஷமா வாழல அப்படின்னு சொன்னா அது ஒரு பிரச்சனையாயிடும். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முடியாம போயிடும், நமக்கு பயம். அதனால என்ன பண்றோம், யார்கிட்ட சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லையோ அவங்க கிட்ட போய் சொல்லணுமேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ கம்ப்ளைண்ட் பண்றதுன்றது முறுமுறுப்பு அல்லது குறை சொல்லுதல் என்பது நாம் அதுல பங்கு இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதற்காக தான் அதை செய்ய பார்க்கிறோம். ரெண்டாவது, எவைகளிலே நம்மால் ஏதாவது செய்தால் மாற்றம் வருமோ அதை செய்யாம அதற்கான ரிஸ்க் எடுக்காம நாம செய்யற ஒரு வேலை தான் கம்ப்ளைண்ட். மூணாவது, இந்த கம்ப்ளைண்ட் என்பதை தவறான நபர்களிடத்துலதான் நாம சொல்லி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இதுல இருக்கிற பிட்ஃபால்ஸ், இதுல இருக்கிற டேஞ்சர்ஸ். நம்ம கம்ப்ளைனிங்கே வந்து மாத்தி கூட செய்யலாம். இப்போ நான் சொன்ன அந்த எடுத்துக்காட்டிலேயே வீடுகள்லயே கூட நீங்க இன்னொருத்தர் போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதில்லை, அல்லது இவங்க கிட்டே நீங்க கம்ப்ளைனிங் வாய்ஸ்ல பேச வேண்டியதில்லை, கம்ப்ளைனிங் ஆட்டிடியூட்ல பேச வேண்டியதில்லை. அதையே ரெக்வஸ்டா கூட மாத்த முடியும். நீங்க பேசும்போது அது நம்ம ஒரு வேற கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல தான் நம்ம அதை சொல்லிக் கொடுக்கணும். ஆனா நீங்க பேசும்போது அடுத்த நபரை கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்றதை புரிஞ்சுக்கணும். நீங்க இப்படி செய்றீங்க அப்படின்னு நீங்க சொல்றதை நிறுத்திட்டு எனக்கு இப்படி விருப்பம் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. எனக்கு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நீ இப்படிதான் நடந்துக்கணும்னு அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்கு, அடுத்தவங்க மீன்ஸ் ஒரே மாம்சம் என்று சொல்லப்படுகிற கணவனா இருந்தா கூட சரி, அல்லது நீங்க பெற்ற பிள்ளையா இருந்தா கூட சரி, அப்படி சொல்லும் பொழுது அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்க அதை குறை சொல்லுகிறதா தான் எடுத்துக்கொள்வாங்க. தங்க மேல சொல்லப்படுகிற ஒரு விமர்சனமாக எடுத்துக்கொள்வாங்க. நீங்க ஒரு ரெக்வஸ்டா அதை நீங்க அவங்களுக்கு வைக்க முடியும், கம்ப்ளைண்ட் பண்ணாம. அப்படி பேச கத்துக்கணும். முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, ஆனால் போடாம பேசுங்கன்னு சொல்லிட்டு, அதே போல எதையுமே விமர்சனமாக சொல்லாமல் அவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு, அவருடைய செயல்களுக்கான விமர்சனமாக உங்களுடைய குரல் இல்லாமல் உங்களுக்கு தேவையானதை கேட்பதாக இருக்குமானால் அது சரியான விதத்துல பேசுகிறதாக இருக்கும். புரியலன்னு சொன்னா இன்னொரு முறை கேளுங்க அந்த மெசேஜை, இந்த இடத்துலயாவது ஓட்டி கேட்டு நீங்க ஒண்ணு நல்லா புரிந்துக்கணும். ஒன்று, நாம தான் நாம் இப்பொழுது இருக்கிற நிலையை உருவாக்கி இருக்கிறோம். நீங்க ஏழையா இருக்கிறதோ, நீங்க துக்கத்துல இருக்கிறதோ, நீங்க பரிதாபமான நிலைமையில இருக்கிறதோ, அல்லது நீங்கள் நல்ல நிலைமையில இருக்கிறதோ, ஒன்று நீங்கள் செய்த சில செயல்களால் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது, அல்லது அப்படி உருவாவதற்கு நீங்கள் அனுமதித்திருக்கிறீர்கள். நீங்களே அதை செய்யல அப்படின்னா கூட you are allowed, either you create or you allowed. அதுதான் உங்க சுச்சுவேஷன். இதை நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் இதை மாற்றுவதற்கான செயல்களையோ எண்ணங்களையோ உங்களுக்குள்ள நீங்க கொண்டு வர முடியும். இந்த கம்ப்ளைண்ட் வரும்போது தான் என்ன ஆகுதுன்னா, இந்த கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இப்போ இந்த 10 பேர் இந்த ஸ்பைஸ் இருக்காங்க இல்லையா, இந்த வேவுக்காரர்கள், இவங்க 10 பேருடைய பிரச்சனை என்ன, இவங்க கம்ப்ளைண்ட் பண்றது மட்டும் இல்ல, இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணும்போது they destroyed the hopes of other people. மற்றவர்களுடைய நம்பிக்கையையும் அதை அழிச்சிருச்சு. நீங்க முறுமுறுக்கும் போதும் சரி, உங்களுக்குள்ளே நீங்க பேசிக்கொள்ளும் போதும் சரி, உங்களுடைய நம்பிக்கையை அதை அழிச்சிட்டு, அழிப்பதினால எந்த நடவடிக்கையும் எடுக்க விடாம ஆக்கிடும். அதான் உங்களுக்கு நம்பிக்கை போயிருச்சு. நம்பிக்கை போன பிறகு எந்த ஆக்ஷனும் நம்மளால எடுக்க முடியாது. அதுதான் இதுல இருக்கிற பிரச்சனை.